பல்கேரியா நாட்டை சேர்ந்த உலக புகழ்பெற்ற தீர்க்கதரிசியான பாபா வாங்கோ பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல் இதோ. யார் இந்த பாபா வாங்கோ? பாபா வாங்காவின் இயற்கை பெயர் ஏஞ்சலியா பாண்டோவோ. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிறந்தவர். தனது பன்னிரண்டு வயதில் ஒரு பயங்கரமான சூறாவளியில் சிக்கிய பொழுது இவர் தனது கண்களை இழந்தார். இதற்கப்புறம் இவருக்கு பார்வை திரும்பவில்லை. அதன் பிறகு இவருக்கு எதிர்காலத்தை கணிக்கும் அபூர்வ சக்தி கிடைத்ததாக நம்பப்படுகிறது. அவரது முக்கிய கணிப்புகள்: பாபா வாங்கோ இறப்பதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சுமார் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடக்கவிருக்கும் பல்வேறு நிகழ்வுகளை கணித்து சென்றதாக கூறப்படுகிறது. அவற்றில் சில நிஜமான நிகழ்வுகள்: அமெரிக்கா இரட்டை கோபுர தாக்குதல், அமெரிக்கா சகோதரர்கள் எஃகு பறவைகளால் தாக்கப்படுவார்கள் என்று அவர் கூறியது இதை குறிப்பாக கருதப்படுகிறது. பராக் ஒபாமா அமெரிக்காவின் நாற்பத்தி நாலாவது அதிபராக ஒரு ஆப்பிரிக்க இனத்தைச் சேர்ந்தவர் பதவி ஏற்பார் என்று கணித்திருந்தார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஒன்று ஏற்படும் என்று ஆசியாவின் சுனாமி பேரழிவை முன்கூட்டியே குறிப்பிட்டிருந்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் விலகுவதை அவர் கணித்ததாக கூறப்படுகிறது. அவரது கணிப்புகளின்படி எதிர்காலம் குறித்து சில சுவாரஸ்யமான தகவல்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐரோப்பியாவில் பெரும் போர் ஏற்பட்டு மக்கள் தொகை குறையும் என்று கணித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மனிதர்கள் வெள்ளி கிரகத்துக்கு வீனஸ் பயணம் மேற்கொள்வார்கள் என்றும் ஒரு பொதி ஒரு புதிய எரிசக்தி கண்டுபிடிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் மற்றும் மரணத்தை வெல்லும் வழியை கண்டறிவார்கள். உலக முடிவு கிறிஸ்துக்கு பின் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உலகம் அழியும் என்பது இவரது இறுதி கணிப்பு. பாபா வாங்கா தனது கணிப்புகளை எங்கும் எழுதி வைக்கவில்லை. அவர் வாய்மொழியாக சொன்னதைத்தான் பிற்காலத்தில் தொகுக்கப்பட்டுள்ளன. எனவே சில கணிப்புகள் தவறாகவும் போயுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு இடையில் அணு ஆயுத போர் நடக்கும் என்று அவர் கூறியது நடக்கவில்லை. பாபா வாங்காவின் கணிப்புகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகிய ஆண்டுகளில் உலகில் மிகவும் சவாலான காலகட்டங்களாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஐரோப்பாவில் மாற்றங்கள், ஐரோப்பா நாடுகளில் பெரும் அரசியல் மாற்றங்கள் அல்லது மக்கள் தொகை வீழ்ச்சி ஏற்படும் என அவர் கணித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கும் ஒரு பெரிய மோதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தீவிர தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் நம்புகிறார்கள். மனிதர்கள் விண்வெளியில் புதிய எல்லைகளை தொடுவார்கள். குறிப்பாக செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை அனுப்பும் முயற்சியில் ஒரு பெரிய திருப்பமுனை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. தீர்க்க முடியாத சில நோய்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறுக்குள் மருந்துகள் கண்டறியப்படலாம் என்பது ஒரு நேர்மறை கணிப்பு.
செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ மனித வாழ்க்கையில் இயந்திரங்களின் ஆதிக்கம் மற்றும் தொழில்நுட்ப தாக்கம் இந்த ஆண்டின் உச்சத்தை எட்டும் என்று நம்பப்படுகிறது. பாபா வாங்காவின் பல கணிப்புகள் உருவங்களாகவே இருக்கும். உதாரணமாக இரும்பு பறவைகள் என்பது விமானங்களை குறிப்பது போல அவர் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் ஒரு மறைமுக அர்த்தம் இருக்கும். அறிவியல் ரீதியாக இவை நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் உலக நிகழ்வோடு இவை ஒத்துப்போகும் போது மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள்.